ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர் சாய் கிருஷ்ணா தக்ஷிகா. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டன் கொடுத்துட்டு அப்படியே ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் வீ நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்படியே வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களோட சேனல் வந்து நாங்கள் ஷார்ட்ஸ்லாம் நிறைய போட்டுட்ருக்கோம், குக்கிங்லாம் போடுறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி வந்து என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ வெளியில் வந்து கிளம்பிகிட்ருக்கோம். நாளைக்கு வந்து தக்ஷிகாவோட பர்த்டே. அவளுக்கு வந்து ட்ரெஸ்ஸு வந்து பர்ச்சேஸ் பண்ண தான் நாங்கள் வந்து கிளம்பிகிட்ருக்கோம். அவளுக்கு வந்து எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அம்பத்தூர் ஓட்டியில் உள்ள காவேரி டெக்ஸ்டைலில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். நாங்கள் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி பர்த்டே வே ஃபெஸ்டிவல் வந்ததுன்னா நாங்கள் இந்த இந்த டெக்ஸ்டைலில் தான் நாங்கள் போய் எடுப்போம். கொஞ்சம் ஓகே, எங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு சாரீக்கு, சுடிதாருக்கு, ஜென்ஸுக்கு பேண்ட் ஷர்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு ஃப்ளோராக கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து கன்ஃபியூசன் ஆக வேண்டிய வேலையே கிடையாது. எங்கள் தக்ஷிகா வந்து எங்கே ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா உடனே நாங்கள் பக்கத்தில் இங்கே நியூ ஸ்டார்லேயே எடுத்துடலான்னு பார்த்தோம். இல்லை, காவேரி டெக்ஸ்டைல் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டா. அப்புறமா வந்து காவேரி டெக்ஸ்டைல் போயிட்டு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக வச்சு பார்த்தா நாங்கள் வந்து கேட்கவே வேண்டியதில்லை. அவளே வந்து அவங்க வந்து இவளுக்கு சைஸ் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு தெரியாது, என்ன சைஸுன்னு கேட்டாங்க, தெரியலன்னு சொல்லிட்டோம். அப்புறம் அவங்களே வச்சு பார்த்துட்டு முப்பது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு ட்ரெஸ்ஸு வந்து வச்சு பார்த்தா முப்பது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அவள் உடனே சொல்கிறா, ஆண்டி முப்பதுக்கு கீழே எடுங்க, அப்போ தான் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னா. அவங்களும் வந்து ஆ சரிங்க மேடம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போய் பேச வேண்டிய வேலையே கிடையாது. அவளே வந்து எல்லாமே கேட்டு வாங்கிக்கிட்டா. லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக நாங்கள் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு வந்து நிறைய ட்ரெஸ் வந்து வச்சு வச்சு பார்த்தோம். பட் ஆனால் அவளுக்கு வந்து ஷூட் ஆன மாதிரி தெரியலை. அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு கோட் மாடல் இருந்துச்சு. அது வந்து ஃபைனலாக தான் எடுத்து காமிச்சாங்க. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சுத்தமாக எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை. அவளுக்கும் வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டா. அளவு நல்லா இரு அளவு கரெக்டாக இருந்தால் ட்ரெஸ்ஸு நல்லா இல்லை, ட்ரெஸ்ஸு அழகாக இருந்தால் அளவு கரெக்டாக இல்லை, இப்படியே போச்சு. லாஸ்ட்டாக ஃபைனலாக நாங்கள் இந்த ட்ரெஸ் தான் வந்து செலெக்ஷன் பண்ணினோம். அவளை சுற்றி காட்டுன்னு சொன்னோம். உடனே ஃப்ளோர் ஃபுல்லாக சுற்றி காட்டிடுவாளோன்னு ஒரு பயம் இருந்தது. பரவாயில்ல, இருந்த இடத்துலையே சுற்றி காட்டினா. எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து இந்த டைம் வந்து ரொம்ப கோஆப்ரேட் பண்ணினான். ஏன்னா வீட்டில் ரொம்ப டைட்டாக இருக்குது, எனக்கும் ட்ரெஸ் எடுங்க அப்படின்னு சொல்லுவான்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அவன் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து எதுவுமே சொல்லலை. அவன் வந்து விளையாடுறதுல மட்டுமே தான் குறியாக இருந்தான். நாங்கள் அந்த ட்ரெஸ்ஸையே வந்து பேக்கிங் பண்ணிட்டோம். எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிச்சு. அதே ஃப்ளோர்லேயே பார்த்திங்கன்னா எல்லாமே பேங்கிள், நெக்லஸ், ஸ்டிக்கர் எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கேயே ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக வந்து நாங்கள் அங்கேயே வாங்கிட்டோம். இன்னும் எப்பயுமே காவேரி டெக்ஸ்டைல் போயிட்டாவே எங்கள் தக்ஷிகா, சாய் கிருஷ்ணா எல்லாமே நிற்கவே மாட்டாங்க. அப்படியே அந்த ஃப்ளோர் ஃபுல்லாக ரவுண்டிங்லேயே தான் இருப்பாங்க. அங்கேயும் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக தான் போகும். சூப்பராக நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்துட்டோம். பில்லு வந்து ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ரெஸ் எடுக்கிறோமா, கீழே போயெலாம் நம்ம வந்து ட்ரெஸ்ஸு வந்து பில் பண்ணணும் அப்படின்னுலாம் இல்லை. எந்த ஃப்ளோரில் எடுக்கிறீங்களோ அந்த ஃப்ளோர்லேயே வந்து ட்ரெஸ் வந்து பி பில் பண்ணிக்கலாம். நாங்களாம் அப்படி தான் வந்து பண்ணிறோம். நம்மளுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் நம்ம போய் ஏதோ ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறோமா, அதை வந்து அப்படியே பில் அதே ஃப்ளோர்லேயே பண்ணிக்கலாம். இந்த ஃபெசிலிட்டி இங்கே இருக்குது. அப்புறம் வந்து நீங்களும் வந்து இங்கே இந்த சரௌண்டிங்கில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காவேரி டெக்ஸ்டைல் போய் பாருங்கள். மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து தெரிய வந்திருக்கும். அவங்க வந்து பெரிய டெக்ஸ்டைல் தான் அம்பத்தூர் ஓட்டியில். எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதில் போய் எடுத்தாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். நிறைய கலெக்ஷன்லாம் இருக்கும். நம்மளுக்கு தேவையானதை வந்து எடுத்து போடுவாங்க. நம்ம நிறைய பார்த்து எடுக்கலாம். அதோடு இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த குட்டீஸுங்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி ஷ ஸ்கர்ட்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். வெரைட்டி வெரைட்டியாக அதை வந்து ஒரு தனியாக ஒரு பாக்ஸ்லேயே போட்டு வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து நம்மளே பார்த்து அதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நாங்கள் வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து வளையல் இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்லாம் இருக்கும். நம்ம வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக எடுத்துக்கலாம். ஆனால் எல்லாமே வந்து காஸ்ட்லி தான். ஆனால் ரொம்பவே கம்பெனி பிராண்டாக இருக்கும். நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். ஒரு தரியாக வந்து காவேரி டெக்ஸ்டைலுக்கு வந்து வெளியில் வந்துட்டோம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் நாங்கள் ஹோட்டல் போவோம் இல்லையா, சங்கமம் ஹோட்டல், அந்த ஹோட்டல் தான் போயிருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு போயிட்டு, ஒரு த்ரீ மந்த் ஆகும் நாங்கள் போய் அங்கே. ஏன்னா இன்றைக்கி குட்டீஸுங்களாம் வந்து பிரியாணி கேட்டாங்க. நான் வந்து வந்து வாங்க கங்கா ஹோட்டல் போயிட்டு நம்ம வந்து டிஃபன் மட்டும் சாப்பிட்டுட்டு போயிடலான்னு சொன்னேன். ஆனால் எங்கள் குட்டீஸுங்க வந்து கேட்கவே இல்லை, பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எப்பொழுதும் போல் நாங்கள் வந்து ஆர்ட்ரு பண்ணினோம். ஆர்ட்ரு பண்ணி என்னென்ன ஆர்ட்ரு பண்ணி எங்கள் குட்டீஸுங்க அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு ஹாப்பி அங்கே போனாலே. அப்புறம் வந்து நாங்கள் வந்து என்னென்ன ஆர்டர் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பு, நாட்டுக்கோழி சூப்பு ஆர்டர் பண்ணோம், சிக்கன் பிரியாணி, எக்கு பிரியாணி, அதுக்கப்புறம் இடியாப்பம், அது கூட வந்து காம்போ ஆஃபரில் வந்து சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, அப்புறம் ஃபிஷ் ஃபிங்கர், கிராப் லாலிபாப் இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணோம். எங்கள் குட்டீஸுங்க மோஸ்ட்லி அந்த ஹோட்டலுக்கு போகிறதுக்கு காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடிஷ்க்காக தான். அந்த கிராப் லாலிபாப், ஃபிஷ் ஃபிங்கர் இதுக்காக தான் போவாங்க.
எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். என்ன பிடிக்குன்னா அந்த வஞ்சிரம் ஃபிஷ் பிடிக்கும், நல்லா பண்ணுவாங்க. நான் மதியத்தில் சாப்பிடுவேன், நைட்டில் வந்து சாப்பிடலை. இப்போ எல்லாமே வந்துருச்சு, ஆர்ட்ரு பண்ண எல்லாமே வந்துருச்சு. குட்டீஸுங்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்றாங்க. அதுவும் இல்லாமல் ஊர்லேருந்து அவங்க பெரியப்பா பொண்ணு வந்திருந்தா, அவளும் வந்து ஹாப்பியாக சாப்பிட்டா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஃபலோடா வந்து ஐஸ்கிரீம் வந்து ஆர்டர் பண்ணோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.